அன்பு வணக்கம். பழைய இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் அவர்களுடைய த்ரில்லர் படங்களை பார்த்தா இன்றைக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலத்திலேயே அவர் அருமையாக எடுத்திருப்பார். அப்படி அவர் 1970ல் நடு இரவில் அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் படத்தை எடுத்திருக்காரு. ஒரு நாவலை தழுவி இந்த படத்தை அருமையாக எடுத்திருக்காரு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தயானந்தம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய மனைவி பொன்னி. பொன்னி வேற சமூகத்தை சேர்ந்தவ. தயானந்தம் பொன்னி மேலே ஆசைப்பட்டு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செஞ்ச கையோட தன்னுடைய உறவினர்கள் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஆசையோடு தன்னுடைய வீட்டுக்கு தயானந்தம் பொன்னியை அழைச்சிக்கிட்டு போறாரு. தயானந்தத்துடைய குடும்பம் மிக பாரம்பரியமான மிகப்பெரிய குடும்பமாக இருக்கு. பொன்னி அப்படிங்கிற வேறு சமூகத்து பெண்ணை அவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்த உடனே அவங்களால அந்த பெண்ணை ஏற்றுக்க முடியல. ஒரு தருணத்தில் தயானந்தத்துக்கு தெரியாம பொன்னியை கீழே தள்ளி அவமானப்படுத்தி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதனால பொன்னி ரொம்பவுமே பயந்து போய் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட தயானந்தம் அங்க இருந்து மனைவியை அழைச்சிக்கிட்டு வந்துடுறாரு. அத்தோடு அந்த உறவினர்களை அவர் வெறுத்துடுறாரு. மனைவிக்கு பலவிதமான ட்ரீட்மெண்ட்டுகளை கொடுத்துக்கிட்டு வராரு. பொன்னியுடைய மனநிலைமை மாறவே இல்லை. பொன்னி பேசுகிற சக்தியையும் இழந்துட்டா. ஊமையாவே இருந்துக்கிட்டு இருக்கா. கணவனான தயானந்தத்தை மட்டும்தான் அவ நம்பி இருப்பா. தயானந்தம் கொடுத்தாதான் சாப்பிடுவா. தயானந்தம் பொன்னிய மனைவிய ஒரு குழந்தைய போல பார்த்துக்கிட்டு வராரு. தயானந்தம் பலவித தொழில்களை செஞ்சு கோடி கோடியா பணம் சம்பாதிச்சாலும் தயானந்தத்துக்கும் பொன்னிக்கும் குழந்தைகளே இல்லை. ரெண்டு பேரும் தனிமையில தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. உறவினர்களால் வஞ்சிக்கப்பட்டதால தயானந்தம் யாருமே வேணாம் அப்படின்னு ஊருக்கே ஒதுக்குப்புறமான ஏரிகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த பங்களா பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்து ஒரு பங்களா. அந்த பங்களால எலக்ட்ரிசிட்டி கூட கிடையாது. ஆனால் நவீன வசதிகளோடு அவர் அதை புதுப்பிக்கிறாரு. அவருக்கு உதவியாக ஒரு சமையல்காரர், ஒரு பரிமாறக்கூடியவர், ஒரு வேலைக்கார பெண்மணி, ஒரு மொட்டை அப்படிங்கிற ஒரு எடுபிடி ஆள். அந்த மாளிகையை விட்டு ஊருக்குள்ளே வரணும்னா போட்டில் தான் ஏரியை கடந்து, சுற்றிலும் இருக்க ஏரியை கடந்து தான் வர முடியும். அந்த ஏரியில் ஏகப்பட்ட முதலைகளும் இருக்குது. அவங்களுக்கு உதவியாக ஒரு டாக்டர் இருக்கிறாரு, தயானந்தத்துடைய நண்பர். அவருடைய பெயர் சரவணன். சரவணன் இந்த மாளிகைக்கு வந்தால் கிட்டத்தட்ட சில மாதங்கள் அங்கேயே தங்கி தயானந்தத்துக்கும் பொன்னிக்கும் மருத்துவம் பார்ப்பாரு.
இப்போ தயானந்தத்துக்கும் பொன்னிக்கும் ரொம்பவே வயசாயிடுது. முக்கியமாக தயானந்தம் மிகவும் நோய்வாய்ப்பட்டுறாரு. அவருக்கு கேன்சர் இருக்குது, பிளட் கேன்சர் இருக்குது அப்படின்று கண்டுபிடிக்கிறாரு மருத்துவர். மருத்துவர் வந்து சொல்கிறாரு, தயானந்தம் பழசையெல்லாம் மறந்து நீ உன்னுடைய உறவினர்களை இங்கே அழைச்சி அவங்க கூட அன்பு பாராட்டி அவங்க கூட நல்லா பழகி உன்னுடைய மனைவியை அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும். அது மட்டும் இல்லை, இவ்வளவு சொத்துக்கள் உனக்கு இருக்குது, அதனால் அவங்கள நாம் இங்கே வரவழைக்கலாம் இந்த கோட்டைக்கு அப்படின்னு இந்த மருத்துவர் சரவணன் சொன்னதோடு அதற்கான முயற்சிகளை எடுத்து தயானந்தத்துடைய அண்ணன், அண்ணி, அக்கா, தங்கை, 2 தம்பிங்க இப்படின்னு அவருடைய மொத்த உறவுகளையும் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் இந்த மாளிகைக்கு வரவழைக்கிறாரு டாக்டர் சரவணன். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு குதூகலத்தோடு வராங்க. அடடா, என்ன வசதியான ஒரு மாளிகை, எப்படியும் நமக்கெல்லாம் எவ்வளவு சொத்து தேரும், எவ்வளவு நகைகள் பணம் தேரும், இவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்காரே தயானந்தம், அவருடைய மனைவி பொன்னியுமே மனநிலை சரியில்லாமல் இருக்காங்களே அப்படின்னு எல்லாருமே வராங்க. ஒரு சில நாட்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதன் பிறகு பார்த்தா திடீர்னு நடு இரவில் ஒவ்வொருத்தராக இறந்து போகிறாங்க. தயானந்தத்தோட அண்ணி இறந்துடுறாங்க. காரணமே தெரியல, அவங்க இறந்து கிடக்குறாங்க. தயானந்தத்துடைய அண்ணன் கத்தி குத்துப்பட்டு இறந்து கிடக்கிறாரு. இப்படி 2 கொலைகள் நடு இரவுல நடந்த உடனே வந்த உறவுகள் எல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்க. எதை பார்த்தாலும் அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஐயோ, நாங்கள் ஊருக்கு போயிடுறோம், என்னை விட்டுடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களால இந்த ஏரியை தாண்டி இப்போதைக்கு போக முடியாது, தயானந்தம் தான் கொண்டு போய் விடணும். தயானந்தம் அதுக்கு ஒத்துக்கலை. 2 கொலைகள் நடந்திருக்கு, யார் இந்த கொலையை செஞ்சாங்கன்னு தெரியாமல் நான் எப்படி உங்களெல்லாம் வெளியே அனுப்ப முடியும்? நான் இறக்குற வரைக்கும் இந்த கோட்டைக்குள்ளே போலீஸ்காரங்க வரக்கூடாது, ஆனால் கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதனால் நீங்கள் வெளியே போகக்கூடாது அப்படின்னு தயானந்தம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. தயானந்தத்துடைய மனைவி பொன்னி என்ன பண்ணுறாங்க, வந்த உறவுகளை எல்லாம் பார்த்து அப்படியே மிரண்டு போய் அவங்கள முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொன்னி அவங்கள பார்க்கும்போது பயந்தும் போயிடுறா. அவங்களுக்கு தயானந்தம் தான் நம்மளெல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அவர் பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு நம்மளெல்லாம் சாகடிச்சுக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகமும் ஏற்படுது. இந்த நிலையில் தயானந்தத்துடைய தங்கை என்ன பண்ணுறாங்க, சரி எப்படி இருந்தாலும் நம்ம இந்த கோட்டையை விட்டு போக போகிறோம், அதுக்குள்ளே தயானந்தத்துடைய நகை பணம் இதெல்லாம் திருடி வச்சுக்கலாம் பெட்டியில் அப்படின்னு தயானந்தத்துடைய அந்த நகைகள் இருக்கும் அறையை திருட்டுத்தனமாக திறந்து திருட போகிறாங்க.
அப்படி போன இடத்துலையே அவங்க தலையில் யாரோ அவங்க மண்டையில் அடிச்சிடுறதால அவங்க அங்கேயே இறந்து போயிடுறாங்க. இப்போ தயானந்தத்துடைய தங்கையுமே இறந்துட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தயானந்தத்துடைய தம்பி மகன் ஒருத்தன் இருக்கான். அவனுமே என்ன காரணம்னே தெரியாமல் அப்படியே உட்கார்ந்த நிலையிலேயே மயங்கி விழுந்து இறந்து போயிடுறான். இப்படி ஒரு ஒரு கொலைகளாக நடு இரவில் யாருக்கும் தெரியாமல் நடந்துக்கிட்டே இருக்கு. தயானந்தத்தின் உறவுகள் பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. தயானந்தமும் டாக்டரும் பேசிக்கிறாங்க, இவங்களுக்கு தேவைதான், இவங்க என் மனைவிக்கு செஞ்ச கொடுமைக்கு கடவுளாக பார்த்து கொடுக்குற பனிஷ்மெண்ட் இது அப்படின்னு தயானந்தம் சொல்கிறாரு. இவர்களுக்கு நடுவில் தயானந்தத்தின் தம்பி ஒருத்தர் இருக்காரு, ஜம்பு அப்படின்னு. ஜம்புவுக்கு கண்கள் தெரியாது, கால்களும் நடக்க முடியாது, வீல் சேரில் தான் அவர் வந்திருக்கிறாரு. ஜம்பு பட்டாளத்தில் சேர்ந்து இருக்கும்போது கண்ணி வெடி வெடித்து அவருடைய கால்கள் நடக்க முடியாமல் போயிட்டதாகவும் கண்கள் குருடாகி போனதாகவும் சொல்கிறாரு. ஜம்புவுக்கு ஒரு மகள் இருக்கா, அவ பேர் ஜானகி. ஜானகி நர்சிங் முடிச்சிருக்கா. எல்லார்கிட்டையும் ரொம்ப ரொம்ப அன்பாக பழகிறா. அவ முக்கியமாக பொன்னிக்கிட்ட ரொம்ப அன்பாக பழகிறா. இது வரைக்கும் யார்கிட்டையும் பழகாத பொன்னி நர்ஸு பொண்ணான ஜானகி கிட்ட அன்பாக பழகுறாங்க, பேசுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. எப்பவுமே ஜானகி கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க பொன்னியம்மா. பொன்னியம்மாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஊட்டி விட பழக ஆரம்பிக்கிறா ஜானகி. ஜானகி பொன்னியம்மா கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கவும் தயானந்தத்துக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. யார்கிட்டமே பழகாத பொன்னி இந்த பொண்ணான ஜானகி கிட்ட பழகும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நல்ல வேளை நாம் இறந்து போனாலும் இந்த பொண்ணு ஜானகி நம்முடைய மனைவியை சாப்பாடு கொடுத்து ஊட்டி பழகி காப்பாத்திடுவா அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுது. கண்கள் தெரியாத, கால்கள் நடக்க முடியாத ஜம்புலிங்கத்தை வீல் சேர்லேருந்து மாடியிலேருந்து யாரோ தள்ளி விட்டுடுறாங்க. அப்படி தள்ளி விட்ட உடனே ஜம்புலிங்கம் வந்து கீழே வந்து விழுந்துடுறாரு. அவர் சொல்கிறாரு, என்னை வந்து டாக்டர் தான் தள்ளி விட்டாரு, அப்படியான எல்லா கொலைகளையும் அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், டாக்டர் தான் இந்த கொலைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த தயானந்தத்துடைய மொத்த சொத்தையும் அவர் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய உறவுகளை இங்கே வரவழைச்சு ஒவ்வொருத்தரையா அவர் தான் கொன்னுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப பீதி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க தயானந்தத்துடைய அந்த உறவுகள். அப்படி இருக்கும்போது பொன்னி அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு இரவு நேரத்தில் தயானந்தம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மொட்டை மாடிக்கு வந்து அந்த நிலாவை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பின்பக்கமாக, பொன்னி அம்மாவுடைய பின்பக்கமாக வந்து யாரோ அவங்கள கீழே தள்ளி கொன்னுடுறாங்க. இப்போ தயானந்தத்துடைய மனைவியான பொன்னியும் இறந்து போயிடுறாங்க. தயானந்தம் மேலுமே துன்பத்தில் விழுந்துடுறாரு. குருடனான ஜம்புலிங்கத்துடைய மகளான ஜானகிக்கு தான் என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் நான் எழுத போறேன் அப்படின்னு தயானந்தம் சொல்றாரு.
கீழே இருந்த பியானோவை ஜானகி வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாடியில் தயானந்தம் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஜானகியை கத்தியில் குத்துறதுக்காக யாரோ ஒருத்தர் வேகமாக வரும்போது ஜானகி சட்டுன்னு திரும்பிடுறா. அங்கே அவருடைய முதுகுலையே சுட்டுடுறாரு தயானந்தம். முதுகுல குண்டடிப்பட்டு விழுந்து கிடக்கிறது யாரு அப்படின்னு முகத்திரைய விலக்கி பார்க்கும்போது அது வேறு யாருமல்ல, ஜம்புலிங்கம் தான். அந்த கண்கள் தெரியாது கால்கள் நடக்க முடியாமல் பட்டாளத்திலிருந்து வந்ததா சொன்ன ஜம்புலிங்கத்துக்கு நல்லாவே கண்கள் தெரியும், கால்களால் நடக்க முடியும். பொய் சொல்லி பட்டாளத்தில் அவர் சேரவே இல்லை. பொய் சொல்லி அண்ணனை சொத்துக்காக ஏமாத்தியிருக்காரு. இந்த சொத்துக்கள் முழுதையும் தானே அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லாரையும் அவரு தான் கொன்று இருக்காரு. தினம் தினம் சாகர நிலைமையில இருந்த ஜம்புலிங்கத்தை கேட்குறாரு தயானந்தம், சரி மற்றவங்கள கொன்ன, உன்னுடைய மகள் ஜானகிக்கு தானே நான் சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன், அவளையுமே எதுக்கு நீ கொலை பண்ண முன் வந்த அப்படின்னு கேட்கும்போது ஜானகி என்னுடைய மகளே இல்லை அப்படின்னு சொல்கிறான் ஜம்புலிங்கம். உடனே ஜானகி சொல்கிறா, ஆமாங்க, நான் பார்க்கும்போது ஜம்புலிங்கம் கண்கள் தெரியாமல் கால்கள் நடக்க முடியாமல் வீல் சேரில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். என்கிட்ட உதவி கேட்டார். நான் நர்சிங் பண்ணுறதுக்காக அவருக்கு வந்தேன். அவர் என்கிட்ட நடிச்சிருக்காருன்னு இப்போ தான் தெரியுது. அவர் என்ன உதவி கேட்டார்னா, நீ எனக்கு மகளாக நடிக்கணும், நான் என்னுடைய அண்ணனுடைய மாளிகைக்கு போக போகிறேன், வேறு நர்ஸு அப்படின்னும் போது அவங்க உள்ளே சேர்க்க மாட்டாங்க, என்னுடைய மகளாக நடித்து அங்கே வந்து எனக்கு பணிவிடைகள் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதனால தான் நான் உண்மையை சொல்லாமல் இந்த மாளிகைக்குள்ளே வந்தேன். நீங்கள் சொத்துக்களை எழுதுறேன் அப்படின்னு சொல்லும் போதும் வேணவே வேணாம் அப்படின்னு நான் அதுக்காக தான் மறுத்தேன் அப்படின்னு ஜானகி சொல்கிறா. ஜம்புலிங்கம் இறந்து போயிடுறாரு. தயானந்தம் சொல்கிறாரு, நீ எப்படி இருந்தாலும் என்னுடைய மகள் தாம்மா ஜானகி, உன்னை நான் என் மகளாக தான் பார்க்குறேன். என்னுடைய சொத்துக்களை இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு உட்பட என்னுடைய உயிருடன் இருக்கும் எல்லா உறவுகளுக்கும் பிரித்து ஈக்குவலாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு தயானந்தம். கடைசியில் அவர் இறந்தும் போயிடுறாரு. நன்றி.